நம்ம கிச்சனுக்குள்ளே எப்படி நம்ம பிளான் பண்ணுறோமோ, உள்ளே போகிற இன்டீரியராக இருக்கட்டும், கிச்சன் மாடல் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே நம்ம கையில் தான். அதனால் நீங்கள் பிஃபோரே ஆல்ரெடி நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, புது வீட்டுக்கு போகிற மாதிரி நம்ம இருக்கிற வீட்டில் நம்ம கிச்சன் இருக்கும். நம்ம எந்த மாதிரி யூசேஜ் பண்ணுவோம், எந்த மாதிரி க்ளீன் பண்ணுவோம், அங்கே என்னென்ன ஃபால்ட் இருக்குது, அதெல்லாம் நம்ம திங்க் பண்ணி மறந்தால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கிச்சன் பில்ட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். கிச்சன் பொதுவாக வந்து நாளைக்கு ஒரு 5 இயர்ஸ் ஆன அப்புறம் மோடி மோடி இடிச்சிட்டு மோடி ரெனோவேஷன் பண்ணவே முடியாதுங்க. ஒன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸ் மேலே தான் அடுத்த ரெனோவேஷன் இருக்கும். அதனால் கிச்சனுக்குள்ளே நம்ம என்னென்ன அசசரிஸ் உள்ளே கொண்டு வரோம்னா, லைக் டிஷ்வாஷராக இருக்கட்டும், OTG, oven, toaster, grill item, then kettle, இது எனி திங் அந்த வைக்கிற ஸ்பேஸ் தகுந்த மாதிரி சாக்கெட்டாக இருக்கட்டும், டிஷ்வாஷர் வைக்கிற மாதிரி இருந்தால் மினிமம் 32 இன்ச்சஸ், 34 இன்ச்சஸ் நம்ம வச்சா மட்டும்தான் அந்த ஸ்பேசஸ் இருக்கும். அதே மாதிரி டிஷ்வாஷர் வைக்கும்போது இந்த சிங்க்குக்கு ரைட் சைடு வைக்கக்கூடாது, சிங்க்குக்கு லெஃப்ட் சைடு வச்சா தான் நம்ம சிங்க்கிலேருந்து கவர் பண்ணுவோம். லெஃப்ட் சைடில் நம்ம கவர் பண்ண மாட்டோம். ஓகேங்களா? அதனால் இந்த இடத்துல இந்த கிச்சனில் டிஷ்வாஷர் எங்கே வைக்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வைச்சா தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இதோட ஓப்பன் வந்து எப்படி வரும், நம்ம வெசல்ஸ் இங்கே வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே இதை ஓப்பன் பண்ணி இங்கே வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து எப்போவுமே வந்து கிச்சனுக்கு உள்ள சிங்க்கு ரைட் சைடில் வைக்கக்கூடாதுங்க, லெஃப்ட் சைடில் தான் டிஷ்வாஷர் வைக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோ. இன்னி இந்த கிச்சனில் வந்து டிஷ்வாஷர் பிளான் பண்ணலை, ஃப்யூச்சரில் பண்ணனா ப்ராப்ளம் ஆகும். ஏன்னா எல்லாமே எடுத்துகிட்டு பண்ணுறதுக்கு பைப் லைன் கொண்டு போகணும், இன்னும் அவுட்டு கொண்டு வரணும், சாக்கெட் கொண்டு வரணும். இதுதான் லைன் கொண்டு வந்துடலாம். அந்த இன்னும் ப்ளம்பிங் கொண்டு வர்றது கஷ்டங்க. அதனால் பிளான் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்டு பார்த்தீங்கன்னா மேலே ஒரு 5 இன்ச்சு, கீழே ஒரு 5 இன்ச்சு நீங்கள் போட்டுறீங்க. 32 இன்ச்சஸ் தான் இருக்கும். அந்த 32 இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா மேலே 5 இன்ச்சு, கீழே 5 இன்ச், 10 இன்ச் போயிடும். பேலன்ஸ் 22 இன்ச். அந்த 20 இன்ச்சில் டிவைடர் செல்ஃப் ஒன்று கொடுத்துருவோம். அதில் 2 இன்ச் போனாலுமே 10 10 இன்ச் வேணும். 10 10 இன்ச்சில் ஒரு பெரிய குக்கரு எதுவுமே வைக்க முடியாது, பெரிய கடாய் எதுவுமே வைக்க முடியாது. ஸ்பேஸ் ரொம்ப கம்மியாயிரும். ஆல்ரெடி கிச்சன் சின்னதாக இருக்கும். வைக்கிற உள்ள போகிற ஸ்டோரேஜும் கம்மியாக இருந்துச்சுன்னா எல்லாமே வாலில் ஹேங் பண்ண வேண்டியதாக இருக்குங்க. அந்த வாலும் கம்மியாக இருந்துச்சுன்னா க்ளீன் பண்ணவே முடியாதுங்க. அப்போது விண்டோவும் ஸ்மால் சைஸாக இருக்கும், ஏர் சர்க்குலேஷன் போகாது. நீ என்ன சமைச்சாலுமே வெளியே ஆளுத்தா போகும். அப்போ அந்த ஸ்மெல் வருங்க. அதனால் கிச்சன் வந்து ஆளுக்கு தகுந்த மாதிரி கிச்சனை பெருசாக பண்ணுங்க. என்ன ப்ரிஃபர் பண்ணுறது, ஏன்னா கிச்சன் ஏதோ பெருசாக பண்ணிங்கன்னா விண்டோ ப்ளேஸ் பண்ணலாம், சன்லைட் வரும், ஏர் சர்க்குலேஷன் வரும். நம்ம நீ என்ன சமைச்சாலும் நான்வெஜ் சமைச்சாலும் ஸ்மெல் ஈஸியாக போயிடும். சிம்னி சூஸ் பண்ணிக்கோங்க. 90 degree 90 centimetre chimney choose பண்ணிக்கோங்க. 60 இது போடாதீங்க. சின்னதாக ஏதோ சின்னதாக சக் பண்ணுறது போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை சக் பண்ணுறது வந்து 50% தான் அது மூவ் ஆகும். பேன்ஸ் புகை எல்லாமே விண்டோ வழியாகவும் ஹால் வழியாக போகும். அதனால் மேக்ஸிமம் வந்து கிச்சன் பெருசைஸ் பண்ணிக்கோங்க. இந்த பெட் சொல்லிட்டேன் இல்லைங்களா, அதே மாதிரி தண்ணி வெளியே வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச் பீடிங் போட்டுக்கோங்க. அப்போது தண்ணி வெளியே வந்து வடியாமல் இருக்கும், நம்ம உள்ளே போகிற ப்ராடக்ட்டும் டேமேஜ் ஆகாதுங்க. அது இல்லாமல் இந்த வால் சீப்பேஜ் ஆகாமல் இருக்கிறது தான் இந்த இதுவும் போடுறோம்.
ஏன்னா சிங்க்லேருந்து தண்ணி வரும், வெசல்ஸ் வாஷ் பண்ணுறோம், ஒன்று நம்ம மேலே தெரியும், இன்னொன்று வாலில் தெரியும். இந்த டைல் ஜாயிண்ட் வந்துச்சுன்னா இந்த இடத்துலையும் பாதிக்கும். அதனால் இந்த பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் இந்த மாடல். இது 5 இன்ச் போடலாம், 10 இன்ச்சும் போடலாம், கொஞ்சம் ஹைலைட்டாக காமிக்கும். அதுக்கப்புறம் இந்த 2 ஃபீட் டைல், இந்த 2 ஃபீட் டைல் பொறுத்த வரையுமே நிறைய different type of tiles இருக்குதுங்க. ஒவ்வொரு நேம் இருக்குது இந்த டைலுக்கு தகுந்த மாதிரி. மொரோக்கோ, ஆத்துக்குடி டைல்ஸ், அந்த மாதிரி நிறைய டைல்ஸ் இருக்குது. அதுக்கு தகுந்த ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த பேட்டர்னுமே இதை ஹைலைட்டாக கிச்சனில் காமிக்கும். ஒன்று இந்த டைலும், அடுத்தது இன்டீரியரும், அடுத்து ஃப்ளோர் டைல், அப்புறம் கிச்சன் ரூம் சைஸ். இதுதான் மெயின் ஹைலைட்டு. அப்போது இந்த டைல் சூஸ் பண்ணும்போது எப்போவுமே ஹைலைட்டாக காமிக்கிற மாதிரி டைல் சூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நார்மல் பேட்டர்ன் மட்டும் சூஸ் பண்ணிட வேண்டாம். மேக்ஸிமம் வந்து கிச்சன் பொறுத்த வரையுமே இந்த டேபிள் டாப்லேருந்து சீலிங் வரைக்கும் டைல் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது அப்புறம் தான் அவ்வளோதான். அப்புறம் சிங்க்கு பொறுத்த வரையும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது, கொஞ்சம் அப்டேட்டாக இருக்குது. நிறையா பைப் லைன்ஸ் தண்ணி வர மாதிரி சிங்க்கெல்லாம் இருக்குது. பட் எல்லாமே இன்றைக்கி நல்லாயிருக்கும். அது சர்வீஸ் இருக்கா, ப்ராப்ளம் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது, அதுக்கு மறுபடியும் ஸ்பெண்ட் பண்ணணும், அதுக்கு அந்த பர்சன் தேடணும், இவ்வளோ ஒர்க் இருக்குதுங்க. அதனால் நார்மலாக ஒரு பிக் சைஸ் உள்ள ஒரு சிங்கை வாங்கி ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா, எஸ்எஸ்ல ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி நீட்டாக இருக்குது வரைக்கும் இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுவே நீங்கள் லைட்டாக பெண்டு அங்கே அந்த 4 கார்னரில் பெண்ட் ஆகாமல் இருந்துச்சுன்னா அது க்ளீன் பண்ணுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். அது இல்லாமல் கிச்சனோட டைல் கலரும் கொண்டு போகிறேன்னா மேக்ஸிமம் லைட் கலர் கொண்டு போங்க. லைட் கலர் கொண்டு போனால் கண்டிப்பாக கரை ஆகும், ஆனால் நம்ம க்ளீன் பண்ணிடுவோம். இதே டார்க் கலர் கொண்டு போனீங்கன்னா நாளைக்கு பார்த்துக்கலான்னு வச்சுருவோம். ஒரு நாள் வேலை 2 நாள் கழிச்சு பண்ணிங்கன்னா அது கஷ்டமாக தான் இருக்கும், க்ளீன் பண்ணுறதுக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் நம்ம எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ நம்ம டிசைட் பண்ணுறது தான். நம்ம கிச்சனாக இருக்கட்டும், உள்ள ஒரு இன்டீரியராக இருக்கட்டும், எப்படி பில்ட் பண்ணுறது எல்லாமே எதில் பாதிக்குதுன்னா நம்ம குக் பண்ணுறது ஸ்டைலும் நம்ம க்ளீனிங் பண்ணுறது தான். நம்மளே சான்ஸ் கொடுக்குறோம் இன்செக்ட் உள்ளே வரக்கு வேண்டி. நம்ம க்ளீன் பண்ணலைன்னா கண்டிப்பாக இன்செக்ட் எப்படியோ ஒரு இடத்துல வரும், அங்கே ஸ்டே பண்ணும். அந்த கிச்சன்லேருந்து எல்லா ரூமும் ஸ்ப்ரெட் ஆகுங்க. இதுதான் மெயின் இஷ்யூ. இதை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணுறதுனா இதான் ஒரே வழி. நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் யூபிவிசியில் பண்ணியிருக்கோம். பொதுவாக ப்ளைவுட்டில் பண்ணாலுமே மெயின்டைன் பண்ணணும். யூபிவிசியில் லெஸ் மெயின்டெனன்ஸ் தான். அதுக்கு வந்து யூபிவிசியில் பண்ணுறாங்க கஸ்டமர்ஸ். ஏன்னா இப்போ இருக்க பிஸி ஷெடியூலுக்கு அப்படின்னு திங்க் பண்ணிக்கிறோம். பட் எல்லாத்துக்குமே டைம் இருக்குது. மொபைல் யூசேஜ் அதிகமாக இருக்கனால நம்ம க்ளீன் பண்ணுற டைம் கம்மியாக இருக்குது. ஸோ அதனால தான் இவ்வளோ இஷ்யூ வருதுங்க, பார்த்துக்கோங்க. 4 டேண்டம் கொடுத்துருக்கோம், ஒரு ஆயில் ஃப்ளோட் டேண்டம் கொடுத்துருக்கோம், 2 விக்கர் பேஸ்கெட் கொடுத்துருக்கோம். பேண்ட்ஸ் எல்லாமே ஷட்டர்ஸு, தென் செல்ஃப்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்க. இது வெயிட் தாங்குமான்னு கேட்குறீங்க. இப்போ வரையுமே தாராளமாக யூபிஎஸ் வெயிட் தாங்குங்க. நமக்கு இடத்துக்கு தகுந்த மாதிரி கிச்சன்னா வெசல்ஸை வைக்க போகிறோம், வார்ட்ரோப்புனா ட்ரெஸ்ஸஸ் வைக்க போகிறோம். இங்கே வெசல்ஸை போய் வார்ட்ரோப் வைக்க போகிறது இல்லைங்க. இன்னொன்று, இந்த செல்ஃபுக்குள்ளே உள்ளே வச்சு நம்ம க்ளோஸ் பண்ண மாதிரி இருந்துச்சுன்னா தாராளமாக எந்த பொருள் வேணால் வச்சுக்கலாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். அப்போது நம்ம டிசைட் பண்ணுறோம், இந்த இடத்துல சிங்க் வைக்க போகிறோம், இந்த இடத்துல செல்ஃப் வைக்க போகிறோம், இந்த இடத்துல வெசல்ஸ் வைக்கிற மாதிரி ட்ராலி வைக்க போகிறோம். அப்போ அது என்ன ட்ராலி வைக்கிறோம் அதுக்கு தகுந்த மாதிரி டிசைன் பண்ணி தான் நம்ம அந்த ஒர்க்கே பண்ண போகிறோம். ஸோ அது பேலன்ஸ் தாங்க மாதிரி தான் நம்ம ஒர்க் பண்ணுவோம். அதோட ஸ்ட்ரென்த்னஸ் இருக்கும். கரெக்டாக மெட்டீரியல் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தாராளமாக யூபிவிசியில் வைக்கலாங்க. தாராளமாக உள்ள திங்ஸ் வச்சு நம்ம டோர் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா தாராளமாக தாங்கும். நாங்கள் லாஃப்ட்டு இன்பில்டாக டோட்டலாக ஃபுல்லி மாடல் கிச்சனு எல்லாமே யூபிவிசியில் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை பற்றி பயப்பட வேண்டாம். நாளுக்கு நாள் யூபிவிசியில் அப்டேட் ஆகிட்டு தான் இருக்குது. குவாலிட்டியாக இருக்கட்டும், கலர்ஸாக இருக்கட்டும். நீங்கள் கரெக்டான வெண்டர், கரெக்டான பர்சன், கரெக்டான கார்பெண்டர், அது யார்கிட்ட பிடிக்கணும்னா எத்தனை வருஷம் மார்க்கெட்டில் இருக்காங்க, நீங்கள் பண்ண போகிற இன்டீரியர் டவுட்டாக இருந்ததுன்னா அவங்க ஜிஎஸ்டி வாங்க, அவங்க பேன் வாங்க, எத்தனை வருஷமாக சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க செக் பண்ணி பார்த்துட்டு பண்ணுங்கள்.